கேளாய் பூமனமே.
பாடும் நிலா எஸ்பிபி சாரோடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸுங்க. செப்டம்பர் இருபத்தஞ்சு எஸ்பிபி சாரோட நினைவு தினம். எஸ்பிபி சரண் வந்து தன்னோட அப்பா வசிச்ச தெருவை காம்தார் நகர், அந்த தெருவுக்கு வந்து அவருடைய பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு செக்ரட்டரியேட் போய் ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்காண்டி போகிறாரு. அங்கே சிஎம் ஸ்டாலின் சாரை வந்து மீட் பண்ண முடியல. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, information minister Saminathan sir, sports minister Udhayanidhi Stalin sir, educational minister வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூணு பேரையும் மீட் பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாப்புல எஸ்பி பாலசுப்ரமணியம் சாலைன்னு வைக்கணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. முப்பத்தாறு மணி நேரத்தில் அதிரடியாக முடிவெடுத்து அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. பேர் மாற்றத்துக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பெரிய கட்ஸ் வேணும், பெரிய வரவேற்பு பண்ணோம். சிஎம் சாருக்கு நன்றி சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல.
ஒரு மனு கொடுத்துருந்தேன். காம்தார் நகரில் அப்பா வீடு இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்து அப்பா பேர் வைக்கணும் அப்படின்றதுக்காக. இந்த தகவல் வந்து சிஎம் அவர்களோட ஆஃபீஸ்லேருந்து வந்தது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த ஒரு அருமையான ஒரு தருணத்தில் மொத்தம் அரசாங்கத்துக்கும் அண்ட் அவங்களுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாருக்குமே, முக்கியமாக ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் சாமிநாதன் அவர்கள், அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அண்ட் முக்கியமாக சிஎம் அவர்கள் அண்ட் அவங்களுடைய செக்ரட்டரிஸ் எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் குடும்பத்தின் சார்பாக மிக்க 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 நன்றி. Thank you so much.
ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. எஸ்பிபி சாரை நினச்சி உருகாதவனே இல்லை. ஏன்னா அவர் தாங்க உண்மையான ப்ரைட் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம் சிங்கர்ஸில். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஆள், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எஸ்பிபி ரசிகர்களுக்கு பூரா ஒரு ஹாப்பி நியூஸு. உண்மையிலேயே அவருக்கு முட்டு கொடுக்குறோம் இவருக்கு முட்டு கொடுக்குறோம் தாண்டி இசை ரசிகனை வந்து பெரிய welcome sir. Actually பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாரை பற்றி சொல்லணும்னா அவருக்கு பேர் வைக்கிறதுக்கு தகுதியான ஆளுங்க சொல்கிறதுனா உண்மையிலே ஒரு ப்ரைட் ஆஃப் இந்தியா சொல்லலாம். சி பிளேபேக் சிங்கரில் நாற்பதாயிரம் பாட்டு பதினாறு மொழிகளில் பாடியிருக்காப்புல. இதை விட வேற என்ன தகுதி வேணும்? இன்னும் நிறையா விளக்குங்க அவர். அதுக்கு அந்த தெருவுக்கு வந்து பேர் என்ன, ஒரு ஏரியாவுக்கே அவரோட பேரை வைக்கலாம். அந்த மாதிரி புகழ்பெற்றவர் அவர். நம்ம தமிழுக்கே வந்து ஒரு ஒரு பெருமை தேடி தந்தவர். என்றைக்குமே சரி அவருடைய குரல் வந்து ஒலித்துக்கிட்டே இருக்குது. அவர் வந்து வாழ்கிற மாதிரி தான் ஃபீலாக இருக்குது. இப்பயுமே காரில் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாரோடைய சாங் வந்து படிச்சிச்சுன்னா அப்படி ஒரு ஃபீலாக இருக்கும். அவருடைய பேர் வைக்கிறது வந்து பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு. உங்கள் எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கிற யார் யார் எஸ்பிபி ஃபேன்ஸ் இருக்கோ அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்க கமெண்டில். நான் பார்த்து என்ஜாய் பண்ணேன். நானும் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். We miss you S P B sir. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Rafi தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.